நாகை மாவட்டத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகள் குறித்து tamilnadu சட்டமன்ற பேரவை பொது கணக்கு குழு தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலான குழுவினர் ஆய்வு செய்தனர். நாகூர் அரசு மருத்துவமனையில் ஆய்வு செய்த குழுவினர் ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் மருத்துவமனை கட்டுமான பணிகளுக்கு நிதி ஒதுக்கியும் இதுவரை பணிகள் தொடங்காதது குறித்து அதிகாரிகளிடம் கேள்வி எழுப்பினர். அப்போது மருத்துவமனையை இடித்து புதிய மருத்துவமனை கட்டுமான பணிகளை விரைந்து தொடங்க வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினர்.
எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நேரத்துல முடிக்கிறாங்க?
கொண்டாண்ணா, பொறுமை பொறுமை, கொண்டாண்ணா பொறுமை.
உடனே முடிச்சிடறாங்களா? தாமதப்படுத்துறது இல்லையா?
சார் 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 இப்படியே இருங்க, இருங்க, இருங்க.
பிபி தயாரா இல்ல. என்ன மாதிரி டீயா? இது யார் பேஷண்ட்டுக்கா?
பின்னர் நாகூர் சில்லடி கடற்கரையில் ஆய்வு மேற்கொண்ட மதிப்பீட்டு குழுவினர் உங்கள் முதல்வன் திட்டத்தில் கடற்கரை மேம்பாட்டுக்காக எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்தும் இதுவரை பணிகள் தொடங்காதது குறித்து அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்டனர். அதனைத் தொடர்ந்து நாகை பிற்படுத்தப்பட்டோர் சிறுபான்மையினர் மாணவர் விடுதி, நாகை நகராட்சி பெண்கள் மேல்நிலைப் பள்ளி உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். ஆய்வுப் பணிகளில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர், போரூர் சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, மொடக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி, nagapattinam சட்டமன்ற உறுப்பினர் முகமது ஷானவாஸ், நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், தமிழக தாட்கோ தலைவர் மதிவாணன், மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வி பேபி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து, நகர்மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.
Nagapattinam பீச்சை பூரா டெவலப் பண்ணி அதுல இந்த ரெண்டு பீச் மொத்த டிஸ்ட்ரிக்ட் அதை கம்ப்ளீட் பண்ணி சார். அதுக்கு ஒரு அவங்க ஒன் குரோர் எயிட் மந்த் அவங்க கன்சல்டன்ட் தயாரிக்கிறதுக்கு அவங்க எயிட் மந்த் டைம் கேட்டு அவார்ட் ஆயிருக்கு சார். இப்போ இதை வந்து நம்ம ஹோல்டு பண்ணிருக்கோம். ஏன்னா அவங்க சொல்றது ஓவர்லாப். இதை வேணா ஒன்னு டிஎஸ் வாங்கிட்டு ஆரம்பிச்சிடும் சார்.
அது வந்த பேர் அதை ஒன்றா
அதை வேணா ரெண்டாவது பேச பண்ண அவங்க கன்கரன்ஸ் வாங்கிக்குவோம் சார்.
வாங்க.
ஏன்னா ரெண்டும் ஓவர்லாப் பண்ணக்கூடாது. அதனால அவங்கள்ட்ட ஒரு ஒப்புதல் வாங்கிட்டு பண்ணிடுவோம்
பண்ணிட்டு சார் மேற்கொண்டு இன்னும் டெவலப் பண்றதுக்கும் அதுல
சார். அவங்க கான்செப்ட் ஈக்குவலாஜிக்கலா ஒரு டிஃப்ரெண்டா சொல்றாங்க சார். அந்த கான்செப்ட்டுக்கு எஃபெக்ட் இல்லாம பண்ணணும்.
ஒண்ணுமே இல்லை.
அது பார்த்து.